இந்த சிவாஜிலிங்கம் அப்படின்ற பச்சோந்தியை வச்சு இந்த இவியல் அவர்ல வைத்த உயரிய அன்பு அப்படின்னு சொல்லி நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன். அப்படி நிறைய மக்கள் இப்ப புறக்கணிக்க துவங்கி இருக்கணும். என்னத்துக்காக இந்த உண்டியல் குலுக்கிறதுல மும்முரமா இருக்கிற ஆட்களுக்கு வந்து இப்ப தயவு செய்து இதை வெளியில சொல்லிடாதீங்கோ, எங்களுக்கான மாவீரனால நாங்களே உருவாக்குவோம்.
வணக்கம் அன்பான உறவுகளே, உங்களோடு இணைவதில் மன மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்பவர் தேசிய தலைவர் அவர்களுடைய அண்ணன் மகன் மனோகரன் கார்த்திக் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இந்த நேரத்திலேயும் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டமைக்கு உங்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு, இலங்கையில இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரும் மலையாள மக்கள் அவதிப்படக்கூடிய ஒரு சூழலாக இருந்தாலும் அங்கு நடந்த மாவீரர் நிகழ்வுனால நீங்கள் எப்படி பார்க்க?
இந்த வருஷம் வந்து மக்களுக்கு மாவீரர் நாள் கலந்து கொள்றதுக்கு வந்து எந்த விதமான ஒரு தடையும் ஏற்படாத வகையில எல்லாருக்கும் கலந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்கு. அதே போல வந்து மழை அனர்த்தம் காரணமா கூட அவையில் வந்து வராம இருக்காம வந்து பெருந்திரளான மக்கள் வந்து தங்களுடைய உணர்வை வந்து வெளிப்படுத்தி இருக்கணும். அது வந்து அவைகள்ட்ட எங்கட என்ன சொல்ற அவைகளுக்கான அந்த நன்றி சொல்லணும், அவையில நினைவு கூறணும் அப்படின்றது வந்து அவையோட மனதுல இருந்து இன்னும் அவையில விட்டு போக இல்லை அப்படின்றத வந்து நாங்க புரிஞ்சு கொள்ளக்கூடியதா இருந்தது இந்த வருஷம்.
இந்த உணர்வு இன்னும் அந்த மக்களுடைய மனதில் ஆழமாக இருக்கு. அது என்றென்றும் அது தொடரும்ன்றதுக்கு இந்த முறை ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இருந்ததாக பார்க்கக்கூடிய மாதிரி எனக்கும் இருந்தது இந்த நிகழ்வு. ஆனால் இன்றைய இலங்கை அரசு எந்த ஒரு இடையூறுகளையும் விளைவிக்கவில்லை என்று அறியக்கூடியதாக இருக்கிறது. இந்த அரசு எங்களுடைய அந்த உணர்வை புரிந்து கொண்டிருக்கிறதா என்று எடுத்துக்கொள்ளலாம்.
அதாவது புதிய பொறுப்புகள் வந்திருக்கிறதால இப்ப என்னால பார்க்கக்கூடியதா இருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப எல்லாருமே ஒரு சமத்துவமா இருந்துட்டா, ஒரு சகோதரத்துவம் இருந்துட்டுதுன்னு சொன்னா மக்களுக்குள்ள வந்து இனிமேல் பெரிய பிரச்சனைகள் வராது. அப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் மதிக்கலாம் அப்படின்ற ஒரு போக்கு அங்க மேலோங்கி இருக்கோ, அதற்கான ஒரு முன்னுதாரணமா தான் இது கடைபிடிக்கப்பட்டிருக்கோ அப்படின்ற போல நான் பாக்குறேன். இனிமே போக போகத்தான் தெரியும் என்ன மாதிரி போக போகுது இது அப்படின்னு சொல்லி.
நிச்சயமா பல பேருடைய மனதில் இருக்கக்கூடியது அடுத்தடுத்த கட்டங்களில் எப்படி இந்த அரசாங்கம் நகருகின்றதுன்றதுதான் பெரும் ஒரு எதிர்பார்ப்பா இருக்கிறது. ஆனால் நீங்கள் சொன்னது போல் பலருக்கு இந்த அரசாங்கத்தில் ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கிறது. மக்கள் நிம்மதியாக இந்த நாட்டில் வாழலாம், அதுக்கேற்ற ஒரு சட்டத்தை அவர்கள் செய்வார்கள் என்ற ஒரு எண்ணம் எல்லா மக்களுக்கும் இருக்குது. சரி, இங்கு நடந்த நிகழ்வுகள், மாவீரர் நாள் நிகழ்வுகள் போன்ற விடயங்கள் சென்ற ஆண்டில் அதிகமாக பேசப்பட்ட ஒரு விடயமாக இருக்கக்கூடிய விடயம் தேசிய தலைவரும் அவருடைய குடும்பத்தாரும் உயிருடன் இருக்கின்றார்கள் என்ற ஒரு பேச்சு அதிகமாக இருந்தது. நீங்கள் 18/5 தேசிய தலைவர் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் வீர வணக்க நிகழ்வை செய்திருந்தீர்கள். அது எந்த அளவிற்கு மக்களிடத்தில் போய் சேர்ந்தது நீங்கள் செய்த அந்த நிகழ்வு?
இந்த வருடம் 18ஆம் தேதி மே மாதம் வந்து அந்த போன வருஷம் மே அந்த இதே மாதிரி நவம்பர் மாசத்துல துவங்கின இந்த பிரச்சனை. அதாவது அந்த அடுத்த கட்டமாக வந்து 18ஆம் தேதி மே மாதம் வந்து நாங்க விளக்கு வச்ச நாங்க 5 பேருக்குமாக. அப்ப வந்து உலகம் முழுவதும் வந்து இப்ப நாங்க அறிய தந்துட்டோம், எங்களுடைய சித்தப்பாட குடும்பம் வந்து இல்ல, அவர்கள் வந்து அந்த மண்ணில் அவர்கள் நேசிச்ச அந்த மண்ணிலே அவர்கள் தங்களோட வீரமரணத்தை தழுவிக்கொண்டார்கள் அப்படின்றத வந்து நாங்க இந்த உலகத்திற்கு வந்து எடுத்து சொல்லிட்டோம். அது வந்து உலகம் முழுக்க போய் சேர்ந்துட்டது. என்னன்னு சொன்னா இப்ப அங்க அதாவது நாட்டுல இருந்தும் இந்தியா அப்படியான இடங்கள்ல இருந்து வர்ற பதிவுகளை பாத்தீங்கன்னு சொன்னா 5 பேருக்குமான வணக்கத்தை தான் நேத்து அவையில் வந்து செலுத்தி இருந்தவை இந்த நிகழ்வு சம்பந்தமானது. அப்ப வந்து மக்களை போய் சேர்ந்துட்டு தான். சில பேர் இப்ப அதே நான் இன்றைக்கு கூட ஒரு பதிவு போட்டிருந்தேன். நான் இங்க இருக்கிற அந்த வியாபாரிகளால வந்து அதை இன்னும் ஏற்றுக்கொள்ள முடியாம இருக்கிறதால மக்களை வந்து மடைமாற்று செய்யறதுக்கான ஒரு முயற்சி தான் இந்த அவை இருக்கணும், உயிரோடு இருக்கணும், வருவினம் வருவினம் என்று சொல்லி. இப்ப பாத்தீங்கன்னா இன்றைக்கு திருப்பி ஒரு பதிவு வந்திருக்கு, இன்னும் 3 மாத காலத்துல வருவினம் என்று சொல்லி. இது புலி வருது புலி வருதுன்னு சொல்ற கதை மாதிரி இப்ப நாட்களை நீட்டிச்சு கொண்டு போகினமே ஒழிய ஒருத்தரையும் கண்ணுல காட்டினம் இல்லை தானே.
நீங்கள் சொல்வது சரி. ஆனால் இன்று தலைவர் அவர்கள் இருக்கிறார், தலைவருடைய குடும்பம் இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு தரப்பினர் இருக்கின்றார்கள். ஆனால் மாவீர நிகழ்வு நாளை செய்யக்கூடியவர்கள் மக்களோடு இருக்கக்கூடிய இன்னொரு தரப்பினராக இருக்கின்றார்கள். ஆனால் எங்கேயுமே தலைவருடைய குடும்பத்தையும் தலைவரையும் அந்த மாவீரர் நினைவு நாளில் வைத்ததாக அறிய முடியவில்லை.
ஓ, அது உண்மை. அதாவது எங்கட குட்டி தம்பி பாலச்சந்திரன் இருக்கிறார் தானே, அவருடைய படத்தை ஐநாக்கு கொண்டு போயினோம்.
ம்.
அங்க வந்து இன்றைக்கு ஒரு நண்பர் வந்து எனக்கு அதை சுட்டி காட்டியிருந்தவர். ஐநாக்கு கொண்டு போயினோம் அந்த படத்தை, அந்த படத்தை அங்க வச்சு அதை தூக்கி கொண்டு நிக்கினோம். ஆனா அந்த ஒரு சின்ன பிள்ளைக்கு கூட இவைகளால ஒரு அஞ்சலி வந்து செலுத்த இயலாத அளவுக்கு தான் இவையோட மனம் வந்து இன்னும் இறுகி போயிருக்கு. அதாவது தங்கட சுய லாபத்திற்காக அவர் இந்த படத்தை பயன்படுத்தி கொள்ளினோம். ஆனா மாவீரர் நாள்ல அவர் இந்த படம் வைக்கிறதுக்கு ஏன் தயங்கினோம்?
இப்ப இந்த மாவீரர் நாள் நிகழ்வை செய்யக்கூடியவர்கள் ஒரு தரப்பினர் மட்டுமில்லை, பல நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் வேறு வேறு தரப்பினர்களும் செய்கிறார்கள். ஆனால் எல்லோருமே அந்த ஒரு முடிவை எடுப்பதற்கான காரணம் என்னவாக இருக்கிறது?
காரணம் என்னன்னு சொன்னா, இப்ப இவைகள் இந்த முழு நோக்கம் என்னன்னு சொன்னா, அந்த இவைகள்ட்ட இருக்கிற சொத்துகள் பறி போயிடுமோ அல்லது இவைகள்ட்ட இருக்கிற பணங்களை திரும்ப கேட்கப்பட்டுடுமோ அப்படின்ற ஏதோ ஒரு விதமான ஒரு பயத்துல வந்து இவைகள் அந்த அதை வந்து ஒத்துக்கொள்றதுக்கு வந்து இவ தயங்கி கொண்டே வரையணும். அது மக்கள் நம்ம கொஞ்சம் தட்டி கேட்க துவங்கணும். என்னன்னு சொன்னா 2009க்கு பிறகு இங்க துவங்கப்பட்ட நிறைய வியாபாரங்கள் அதுல வர லாபம் எல்லாம் எங்க போகுது? இதுவரை காலம் நாட்டுக்கு போகுதுன்னு சொல்லி கொண்டிருந்தவ எங்களுக்கு. அதுக்கு பிறகு எங்க போகுது? அப்ப ஏன் மாவீரர் நாளுக்கு திருப்பியும் உண்டியல் கொடுக்கணும், ஏன் திருப்பியும் காசு சேர்க்கணும், ஏன் அதாவது என்னத்துக்காக இந்த உண்டியல் குலுக்கிறதுல மும்முரமா இருக்கிற ஆட்களுக்கு வந்து இப்ப சரி எல்லாரையும் விடுவோம். இப்ப சார்ல்ஸ் வந்து மாவீரரானது வந்து உறுதிதானே, அது உண்மைதானே. இப்ப அவர் இந்த படம் கூட இடம்பெறாததுக்கான காரணம் என்ன?
ம், ம். நீங்கள் செய்த வீர வணக்க நிகழ்வு, அது மக்களிடத்தில் போய் சரியாக சேர்ந்திருந்தால், ஏன் மக்கள் அதை தட்டி கேட்காம இருக்கிறார்கள்? இன்று ஒவ்வொரு இடத்திலும் நடக்கக்கூடிய மாவீரர் தின நிகழ்வுக்கு மக்கள் திரளாக செல்லுகின்றார்கள். இலங்கையை விடுவோம். புலம்பெயர் தேசங்களில், வெளிநாடுகளில் திரளாக மக்கள் செல்லுகின்றார்கள். ஆனால் ஒருவர்கள் கூட அதை தட்டி கேட்காமல் இருப்பது எதற்கு? ஏன் எங்களுடைய தலைவருக்கு வீரவணக்கம் நிகழ்வை நீங்கள் செலுத்தவில்லை என்று கேட்காம இருக்கின்றார்களே! அதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இப்ப போய் வந்த ஆட்கள் வந்து எத்தனையோ பேர் வந்து தொலைபேசி மூலமாகவும் மின்னஞ்சல் மூலமாகவும் அதாவது இது மூலமா சோசியல் மீடியா மூலமா வந்து நிறைய பேர் தங்களோட அதிருப்தியை தெரிவிச்சவை எனக்கு. இப்ப கூட ஒரு ஆள் எழுதியிருந்தார் வந்து தான் இந்த வருடம் மாவீரர் நாளுக்கு போறதை வந்து தவிர்த்துட்டன், காரணம் என்னன்னு சொன்னா தலைவருக்கான அஞ்சலி அவர் செலுத்த இல்லை அப்படின்றதுக்காக என்று. அப்படி நிறைய மக்கள் இப்ப புறக்கணிக்க துவங்கி இருக்கணும். ஆனா இப்ப நடனங்கள் ஆடுற பிள்ளைகளையும் பாடல்கள் பாடுற பிள்ளைகளையும் அவர்கள் பெற்றோர்களையும் இந்த இளையோர் அமைப்பு என்று சொல்லி கொஞ்சம் பிள்ளைகளையும் அவர்கள் இந்த பெற்றோரையும், அதுக்கு பிறகு இப்ப ஒரு ஓவிய போட்டி என்று நடத்தினோம் இங்கே எல்லாம். அந்த ஓவிய போட்டிக்கு பரிசளிப்பு அங்கே என்று சொல்லினோம். இதுவரை எங்கேயுமே பார்க்காத புது புது விஷயங்கள் எல்லாம் கொண்டு வந்து கொண்டிருக்கணும். மாவீரர் குடும்பங்கள் வந்து முன்னுக்கு வந்து விளக்கேற்றுறது என்றது முன்னுரிமை கொடுக்கப்படுறதுன்றது நாங்க கேள்விப்பட்டிருக்கிறோம். தமிழ் பாடசாலை ஆசிரியர்கள் மாணவர்கள் அப்படி என்று அவைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுது. இப்ப அப்ப தங்களோட பதவிகளை காப்பாற்றிக் கொள்றதுக்காகவும் தாங்கள் அந்த இடத்துல போய் ஒரு பெருமையா நிக்கிறதுக்காகவும் வந்து அது ஒரு ஒரு கேளிக்கை நிகழ்வாவே இப்ப பார்க்க துவங்கிட்டோம். நீங்க பாத்தீங்க நிறைய நீங்க நிழல் படங்கள் பார்த்திருப்பீங்க, அதுலயே தெரிஞ்சிருக்கும் என்ன மாதிரியான நிகழ்வு இங்க நடந்து கொண்டிருக்கின்றது.
டென்மார்க்ல நடக்கக்கூடிய மாவீரர் தினங்களுக்கு நீங்கள் போவதில்லை என்று கூறப்படுகிறது. நீங்கள் எதற்காக அதை புறக்கணிக்கின்றீர்கள்? நிகழ்வு.
இல்ல, அது வந்து ஒரு தவறான ஒரு வதந்தியை வந்து இப்ப பரப்பி கொண்டிருக்கணும். காரணம் என்னன்னு சொன்னா, அதாவது டென்மார்க்ல நடந்த மாவீரர் நாளுக்கு நாங்க இதுவரை போனதே இல்லை அப்படின்னு சொல்லினோம். 98ல இருந்து நாங்க 2006 வரை நடந்த மாவீரர் நாள் எல்லாத்துக்கும் நாங்க போயிருந்தோம். நாங்க டென்மார்க்குக்கு வந்து 98ஆம் ஆண்டு 1998 தான் வந்த நாங்க. வந்ததுல இருந்து 2006 வரை நாங்க போனாங்க. ஆனா ஒரு காலமும் முன் வரிசையிலேயோ அல்லது நாங்கள் தான் தலைவருடைய அன்னாட குடும்பம் என்று சொல்லியோ நாங்க எந்த விதமான ஒரு இதுவும் செய்ததில்லை.
ம்.
மக்களோட மக்களா நாங்க பின் வரிசையில தான் எப்பவுமே போயிருந்திருக்கிறோம், விளக்கு வச்சிருக்கிறோம். வீடியோ எல்லாம் எடுத்து பார்த்துச்சுன்னு வந்தாலே தெரியும் நாங்க வந்து நாங்களோ வர இல்லையோ அப்படின்றது. இப்ப இவியல் வந்து எங்களை ஒரு எதிரான ஆட்களா மாத்துறதுக்காக இவியல் வந்து நாங்க 98ல இருந்து வர இல்லை, இவையில எந்த காலத்திலையும் வந்தது இல்லை அப்படின்ற ஒரு பொய்யான பரப்புரையை செய்து கொண்டிருக்கிறோம். நாங்க வந்து வந்ததுக்கான சாட்சிகள் வந்து இந்த டென்மார்க்லயே எத்தனையோ பேர் இருக்கணும். எங்களை கண்டாக்கள், எங்களுக்கு பக்கத்துல இருந்தாக்கள், எங்களோட கூட வந்தாக்கள் என்று எல்லாருக்கும் தெரியும். இங்க நடக்கிற மத்த அத்தனை நிகழ்வுகளுக்கும் நாங்க குடும்பமா போய் கலந்து கொண்டிருக்கிறோம்.
நான் பாடசாலை நடத்துறேன். என்னுடைய பாடசாலையாலேயே எத்தனையோ நிகழ்வுகளுக்கு வந்து நாங்க நடனங்கள் கொடுத்திருக்கிறோம். முதலாவது வரவேற்பு நடனமா கூட எங்களுடைய நடனங்கள் இடம்பெற்றிருக்கு அந்த இடங்கள்ல. அப்ப அப்படியான இடத்துல வந்து நான் கலந்து கொள்ளவே இல்லை, ஆதரவே தர இல்லை அப்படின்னு சொல்றது வந்து முற்றிலும் பொய்யான ஒரு வதந்தி என்றுதான் நான் பார்க்கிறேன். அது
இங்கு நடக்கக்கூடிய விடயங்கள், தேசிய தலைவர் அவர்கள் அந்த உண்மையிலேயே நாட்டுக்காக தன்னுடைய குடும்பத்தையே அர்ப்பணித்த ஒருவர். தன்னுடைய குடும்பமோ தனக்கென்றோ அவர் சிந்திக்காத ஒருவர். அது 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 இப்ப நீங்கள் சொல்வதிலே இருந்தே அது விளங்கக்கூடியதாக இருக்கிறது. நிச்சயமாக இதே இடத்தில் வேறு ஒருவர் இருந்திருந்தால் இது என்னுடைய அண்ணேட்டு அவர் முழு அதிகாரத்தையும் எடுக்கிறதுக்கான உதவிகளையும் அவர் செய்திருப்பார். ஆனால் தேசிய தலைவர் அவர் அப்படி செய்யவில்லை என்றது வந்து பெரிய ஒரு விடயமாக இருக்கிறது. நீங்கள் சொல்லக்கூடிய விடயம் ஒரு பெரிய ஒரு விடயமாக இருக்கிறது. மாவீரர் தினத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் இவைகளெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய நிகழ்வு. ஒரு குறிப்பாக ஒரு விடயத்தை உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். இது உங்களுடைய முகநூலில் நீங்கள் எழுதிய ஒரு விடயம். மக்களே, நாளை மறவாது பணத்தோடு செல்லுங்கள். ஏன் இப்படியான ஒரு விடயத்தை பதிவு செய்தீர்கள்? இங்கே இந்த மாவீரர் தினத்தில் தவிர்க்கப்பட வேண்டிய விடயங்கள் என்று நீங்க பார்க்கக்கூடிய விடயங்கள் எதுவாக இருக்கிறது?
அது வந்து இது வந்து என்னுடைய கோபத்தின் வெளிப்பாடு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். காரணம் என்னன்னு சொன்னா, இந்த மாவீரர் நாள் துவக்கி வைத்தது வந்து சித்தப்பா. அது துவங்கினது எதுக்காக என்று சொன்னா, மாவீரர்கள் அத்தனை பேரையும் நினைவு கூர்றதுக்கு. அந்த அவர், அதாவது தலைவராக இருந்த அவரே இன்றைக்கு மாவீரர் ஆகிட்டார். அவர் இந்த மூத்த மகனும் மகளும் அது இதே இதுல வந்து அவைகளும் மாவீரர் ஆகிட்டணும். அப்ப அவைகளுக்கு இடமில்லாத இடத்துல, அதாவது அவையழுந்த படம் வைக்கிறதுக்கு மனமில்லாத இடத்துல இவியல் அது ஒரு கேளிக்கை நிகழ்வாவே நடத்த துவங்கிட்டோம். அதாவது மாவீரர் நாள்ல வந்து உணவு எதற்காக? இப்ப அங்க வர்றாக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட கொஞ்ச நேரம் தானே வரையணும். அதுக்குள்ள இது வந்து ஒரு விட்டா என்ன சொல்றது, ஒரு திரையரங்கத்துல பாப்கார்ன் அதுகள் எல்லாம் விற்கிற போல விற்க தொடங்கிடு. அதாவது அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் இருந்து பார்த்து கழிக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் இல்லையே இது. அதில் அங்க வந்து ஒரு தவிச்ச வாய்க்கு ஒரு தண்ணி அப்படியான ஒரு வசதி இருக்கணுமே ஒழிய, ஏன் அதாவது இந்த விற்பனைகள் வியாபாரங்கள் இதுகளுக்கு முக்கியத்துவம் தரப்படுது. அப்ப அவைகளுக்கு படம் வைக்கிறதுக்கு மனசு இல்லாத ஆட்களுக்கு அந்த பணத்தை மட்டும் வாங்கி தங்கள் பையன் நிரப்புறதுக்கு வந்து மனம் இருக்குத்தானே அப்படின்றத உணர்த்துறதுக்கு தான் நான் இந்த பதிவு போட்டிருந்தேன்.
வேதாகமத்தில் ஒரு வசனம் இருக்கிறது. கிறிஸ்தவர்களின் வேதாகமத்தில் இயேசு கிறிஸ்து கோவப்பட மாட்டார் என்றுதான் எல்லாரும் சொல்ல, அன்பான இறைவன் தானே. ஆனால் தேவாலயங்களுக்குள் வியாபாரம் செய்தவர்களை இயேசு கிறிஸ்து சவுக்கால் அடித்தார் என்று சொல்லி ஒரு வசனம் இருக்கிறது. இயேசு கோவப்பட்ட இடம் அந்த இடமாத்தான் வேதாகமத்தில் பார்க்கப்படுகிறது. அப்ப அந்த புனிதமான இடங்களுக்குள் வியாபாரங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும் என்றது ஒரு முக்கியமான விடயமாகத்தான் இருக்கிறது. அது உங்களுடைய இந்த கோபமும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம்தான். ஆனால் இன்று மாவீரர் தினம் செய்வதற்கு
இன்னொரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்ல விரும்புறேன் இந்த இடத்துல.
இப்ப நான் எப்படி பாக்குறேன்னு சொன்னா, எங்க சித்தப்பாட குடும்பத்திற்கு நீங்க ஒரு ஒரு சிறிய ஒரு கல்லறை கட்டி வழிபட்டீங்கன்னாலே போதும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். இவையல் என்ன சொல்லினோம்னா, நாங்க ஒரு பெரிய தாஜ்மஹால் மாதிரி ஒன்றை கட்டுறோம் அப்படின்னு சொல்லினோம். இப்ப இவ தாஜ்மஹால் கட்டுறதுக்கான நோக்கம் இவையல் அவர்ல வைத்த உயரிய அன்பு அப்படின்னு சொல்லி நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன். தாஜ்மஹால் கட்டினா தான் முன்னுக்கு வந்து கடை வீதி அமைக்கலும். அப்ப இவையோட பிரதானம் வந்து கடை வீதியை ஒழிய அந்த தாஜ்மஹாலுக்கு வந்து போற ஆட்கள் வந்து அவைகள்ட்ட வியாபாரம் செய்யணும் அப்படின்னு இவன் நினைக்கணுமே ஒழிய ஒரு கல்லறையில வந்து வழிபட்டுட்டு அவ திரும்பணும் அப்படின்றத நினைக்க மாட்டேன். நண்டினா தங்கட ஆதாயத்தையே தொடர்ந்து 15 வருஷமா பாக்கினோம். இப்ப சார்ல்ஸ் வந்து 2009ல இறந்தது வந்து ஊர்ஜிதம், அதாவது அது 100% உறுதிப்படுத்தப்பட்ட விஷயம் தானே. அப்ப அவருக்கே இந்த வருஷம் கூட வைக்கல, ஏன் 15 வருஷமா வைக்காததுக்கு அவர் என்ன என்ன பிழை செய்தார் அவர் இந்த படம் வைக்க கூடாதுன்றதுக்கு?
உண்மையிலேயே இதை தொடர்ந்து செய்யக்கூடியவர்கள் இதை சிந்திக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. சரி, இன்னொரு விடயம் உங்களிடத்தில். தேசிய தலைவர் அவர்களுக்கு அவருடைய பிறந்த நாளை சிவாஜிலிங்கம் ஐயா அவருடைய இல்லத்தில் இந்த ஆண்டு கொண்டாடினார். அதை எப்படி பார்க்கின்றீர்கள் நீங்க?
நான் இதற்கு வந்து நான் ஒரு பதிவு கூட போட்டிருந்தேன். நான் என்னன்னு சொன்னா, சித்தப்பாட 70வது பிறந்த நாள வெகு விமர்சையா உலகமே கொண்டாடுறது வந்து எங்களுக்கு மகிழ்ச்சியை தருது. ஆனா இந்த சிவாஜிலிங்கம் அப்படின்ற பச்சோந்தியை வச்சு இந்த கேக்கை வெட்ட விட்டது வந்து மனசுக்கு கஷ்டத்தை தான் எங்களுக்கு தருது. பச்சோந்தியை விட வந்து அதிவேகமாக அது அல்லது அதுக்கே என்ன சொல்றது, அதை அதிவேகமாக நிறம் மாறக்கூடிய ஆள் தான் இந்த சிவாஜிலிங்கம் என்றவர். அவர் என்ன செய்தவர் அப்படின்னு சொன்னா, இப்ப நான் வந்து ஒரு எத்தனையோ காணொலிகள்ல வந்து பதிவு செய்திருக்கேன், சித்தப்பாட பேர்ல ஒரு பிடி மண் கூட இல்லை அந்த நாட்டுல இருந்து. அப்ப அவர் சித்தப்பா வந்து ஒரு மோசடி பேர் வழி என்றும் அவர் வந்து தந்த மகளோட வெளியில ஓடி வந்துட்டார் என்றும் சொல்லி இவ்வளவு கொஞ்ச காலமா பேட்டி கொடுத்து இந்த மோசடி கும்பலோட சேர்ந்து தெரிஞ்சு கொண்டிருந்தவர். இப்ப திடீரென்று போய் அங்க நிக்கிறார், அங்க நின்று கேக் வெட்டுறார். அதாவது எங்கட அப்பாச்சியை தான் பராமரிச்சதா போய் சொன்னவர் கொஞ்ச காலத்துக்கு முன்னுக்கு, எங்கட ஐயா தான் பார்த்தவர் அங்கே. ஆனா இவர் வந்து தான் அந்த பதவி ஆசையில தான் இதை அரசியலுக்கு பாவிக்கலாம் என்றதுக்காகத்தான் அவர் நடுவுல வந்தவர். வந்துட்டு அவர் அந்த சித்தப்பாவை தான் ஏதோ காப்பாத்தி விட்டதாகவும் அப்படி நிறைய பொய்கள் வந்து கணக்கு சொன்னவர் அவர். அப்ப அப்படியானவரை வச்சு கேக் வெட்டினதை தவிர மற்றபடி செய்த விஷயம் வந்து நல்ல ஒரு விஷயம். சித்தப்பாக்காக பிறந்த நாள் கொண்டாடுறதுன்றது எங்களுக்கு மகிழ்ச்சியை தான் தந்தது.
தேசிய தலைவர் அவர்கள் அந்த வாழ்ந்த வீடு அவருடைய வீடு என்று சொல்லப்படுகிறது. அது உண்மையிலேயே அந்த வீட்டில் தான் வாழ்ந்தாரா அல்லது யாருடைய காணி, யாருடைய அது அங்க இருந்த வீடு யாருடைய வீடு அது?
ஓ, அது வந்து அவர் குழந்தையிலிருந்து அவர் 16 வயது வரை குடும்பத்தோட வாழ்ந்தது அந்த வீட்டுல தான். அது எங்கட அப்பப்பா அப்பம்மாவோட வீடு தான் அது. அது வந்து எங்களுடைய பெரிய மாமிக்கு கொடுக்கப்பட்ட வீடு அது. இப்ப பெரிய மாமியாக்கள் இந்த பேர்ல தான் அது இருக்கே ஒழிய இன்னும் பிள்ளைகளுக்கு இன்னும் கொடுக்கல.
அந்த அந்த நிலம் இருக்கக்கூடிய நிலம் எல்லோராலையும் பார்க்கக்கூடியதா இருக்குது. ஒரு சில மாதங்களுக்கு முன்பு பார்த்தேன், இந்தியாவிலிருந்து வந்த ஒருவர் ஒரு புடி மண்ணை எடுத்துக்கொண்டு போனார். அந்த அந்த காணியிலிருந்து ஒரு புடி மண்ணை எடுத்துக்கொண்டு போனார். அவருடைய யூடியூபில் போட்டிருந்தார். அந்த நிலம் யாருக்கு போய் சேர வேண்டும் என்று நீங்க நினைக்கின்றீர்கள்?
இல்ல, அவர்கள் வந்து அவையோட மகளுக்கு வந்து அதை கொடுப்பினோம் அப்படின்றதான் நாங்க எதிர்பார்க்கிறோம். என்ன சொன்னா அப்படித்தான் பேச்சும் இருக்கு, மகளுக்கு கொடுக்கறதுன்னு சொல்லி. இதே சிவாஜிலிங்கம் என்றவர் தான் அவர் முயற்சி செய்தவர். இது அதாவது இந்த காணிக்கு பதிலாக இத 2 மடங்கு அதிகமா காணி தர்றேன். என்னன்னு சொன்னா இந்த காணியை பிற்காலத்துல வச்சா தான் இன்னும் அதிகமா விற்கலாம் அப்படின்ற போல அவர் ஒரு முன்னேற்பாடு செய்து கொண்டு கேட்டவர். ஆனா அதை மாமி மறந்துட்டா, தரையில்லாதுன்னு சொல்லிட்டா. அப்ப இப்போதைக்கு வந்து எங்கட மச்சாளுக்கான காணியா தான் அது இருக்க போகுது. இப்ப மாமியோட பேர்ல இருக்கு, நம்ம மச்சாளுக்கு அது போகுமே ஒழிய அது வெளியாட்கள் இந்த கையில போறதா அவ அனுமதிக்க மாட்டோம்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக நீங்கள் சொன்னது போல், அதேபோல் 2 காணி என்றாலும் என்றதெல்லாம் இன்றைக்கு புலம்பெயர் தேசத்தில் அந்த காணியை விற்கப் போகின்றார்கள் என்று சட்ட ரீதியாக வாங்கக்கூடியதாக இருந்தால் எத்தனை கோடிகளை கொடுத்தும் வாங்க புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவர்கள் வேண்டி விடுவார்கள். ஏன் உள்நாட்டில் இருக்கிறவர்கள் கூட வேண்டி விடுவார்கள் என்றுதான் நான் நினைக்கின்றேன். ஆனால் அந்த அவர்கள் எல்லோரும் வெளிநாட்டில் இருக்கின்றார்கள் என்று நினைக்கின்றேன், இல்லையா?
ஓ, எல்லாரும் வெளிநாட்டுல தான் இருக்கணும்.
அப்படின்னா அந்த காணியை இனி பராமரிக்க போவதெல்லாம் யாராக இருக்கும்? அது
அவையல் வந்து இப்ப நாட்டுக்கு போற சூழ்நிலை இருக்குத்தானே. இப்ப அவையல் போய் வர்ற நேரங்கள்ல அந்த அவையல் பாவிக்கலாம், அல்லது அது வந்து அவையல் இந்த முடிவு தானே. இப்ப அவையலுக்கு கிடைக்க போற காணியை வந்து என்ன செய்ய போயினோம் அப்படின்றது.
ஒருவேளை இந்த நாட்டில் ஒரு சரியான ஒரு சூழல் ஏற்பட்டு எல்லோரையும் சமமான நிலை என்று வந்து எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு சூழலாக இருந்தால், அந்த இடத்தில் அந்த நிலம் தமிழ் மக்களுக்கான ஒரு நினைவிடமாக அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குமா? இல்லாட்டி அது அவர்கள் தங்களுடைய சொத்தாகவே அதை வச்சிருப்பார்கள்?
அது அவையல் இப்ப சித்தப்பா மட்டும் பிறந்து வாழ்ந்த வீடு என்று சொல்ல அதை சொல்ல முடியாது. இப்ப எல்லாரும், அதாவது அந்த சகோதரங்கள் 4 பேருமே அந்த வீட்டுல வந்து ஒவ்வொரு இடத்துலயும் அவ வாழ்ந்த இடங்கள் தானே அவையோட. அதே போல சித்தப்பாட அப்பா அம்மான்ற பொழுது எங்கட அப்பப்பா அப்பம்மா வாழ்ந்த இடம் அது. அப்படின்ற பொழுது அப்ப அவையோட ஞாபகமா அவ அதை தொடர்ந்து வச்சிருக்க விரும்புவேனமே ஒழிய அதை கொடுக்கறதுக்கு வந்து எப்படியும் விட மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை பிற்காலத்துல என்ன நடக்குதுன்றது எங்களுக்கு தெரியாது.
தெரியாது. ஆனால் இலங்கையில் தொடர்ந்து ஒருவர் அந்த காணியை பராமரித்து அவருடைய பேரில் பல பதிவுகளை செய்து வைத்திருந்தால், மின்சார கட்டணம் அப்படின்னு பல பதிவுகளை செய்து வச்சால் அந்த காணி அவர்களுக்கே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சொல்லுவார்கள்.
ஆனா
அது எந்த அளவுக்கு உண்மை என்று எனக்கு தெரியாது. அப்படி சொல்லுவார்கள். அந்த ரீதியில் இவர்கள் புலம்பெயர் தேசத்திலேயே நீண்ட காலமாக இருக்கும்போது அந்த காணி ஆசைப்படுபவர்கள் கையில் இல்லாட்டி அவர்கள் பராமரிக்க கொடுத்தவர் கையில் போவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியம் இருக்குன்னு நினைக்கின்றேன், இல்லையா?
ஆனா எங்களுடைய அப்பப்பாவுடைய ஒன்று விட்ட சகோதரங்கள் எல்லாரும் இருக்கணும், அவையோட பிள்ளைகளும் அங்க இருக்கணும்.
அவையல் தான் எங்கட அப்பப்பா அப்பம்மா எங்கட அப்பப்பா வந்து தவறுனா பிறகு எங்கட அப்பம்மா வந்து வல்வெட்டித்துறையில இருக்க போன பொழுது அவையல் தான் எங்கட அப்பம்மா போய் பார்த்து கொண்டதும் சரி, அவையல் தான் அவைய சரியா கவனிச்சு கொண்டவை.
ம். ம்.
அதாவது ஐயா வந்து இங்க இருந்து போக இல்லாத அப்ப பணம் அனுப்பி வைப்பார், சில சில விஷயங்கள் செய்ய சொல்லி சொல்லுவாரே ஒழிய முக்கியமா அவ வந்து பார்த்து கொண்டது வந்து அவையல் தான்.
ம்.
அப்படின்ற பட்சத்துல வந்து எப்படியும் எங்க ஐயா எப்படி அண்ணாவோ அதே மாதிரி இவ அக்கா தானே. அப்ப அக்காட காணி என்ற பொழுது அவையல் அதை கட்டாயம் பராமரிச்சு கொண்டு தானே இருப்பினும் எப்பவுமே.
ம். இனி வருங்காலங்களில் மீண்டும் நீங்கள் 18/5 அந்த நாளை நீங்கள் நினைவு கூறுவீர்களா? அல்லது அந்த சென்ற ஆண்டோடு அதை முடிவுக்கு நிறுத்தி விட்டீர்களா? இல்ல.
அதாவது நாங்க வந்து முதலாவது வீரவணக்க நிகழ்வாக 18ஆம் தேதி 5ஆம் மாசம் 2024 நாங்க செய்த நாங்க.
ம்.
செய்ததுக்கு பிறகு நாங்கள் எதிர்பார்த்தது என்னன்னு சொன்னா, அதாவது இந்த மாவீரர் நாள் முடிகிற வரை நாங்க பொறுத்து கொண்டிருந்ததுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, தொடர்ந்து இது இன்றைக்கு வந்து சித்தப்பா குடும்பத்திற்கான ஒரு வணக்கத்தினை இவர்கள் தெரிவிச்சு அடுத்த வருஷத்திலிருந்து இதை தன் பாட்டுக்கு கொண்டு போவினோம்.
ம்.
அதாவது தலைவருடைய நாள் என்று இதையும் தலைவருடைய குடும்பத்திற்கான நாள் என்றும் மாவீரர் நாள்லையும் அவைகளை வச்சு அவையோட படங்களும் வைக்கப்படும் அப்படின்னு நாங்க எதிர்பார்ப்போடு பார்த்து கொண்டிருக்க, இவைகள் இப்ப கூட அந்த மனசு இல்லாம, அதாவது 2009ல இருந்த அதே பொறுப்பாளர் எங்கட வீட்டுல வந்து தயவு செய்து இதை வெளியில சொல்லிடாதீங்கோ, காரணம் என்னன்னு சொன்னா நாளைக்கு தலைவர் இல்ல, தலைவரை வந்து நாங்க ஒரு கடவுளா வச்சிருக்க போறோம் அப்படின்னு எல்லாம் எங்கட வீட்டுல வந்து கதை விட்டுட்டு இன்றைக்கு அவையல் உயிரோட இருக்கணும் என்ற போல ஒரு மோசடியான வேலைகளுக்கு உடந்தையா இருக்கணும்.
ம். ம்.
அப்ப அப்படியான வந்து இனிமேலும் அவைகளை வணங்க வேணுமா? அப்ப இந்த முறை வணங்காதாக்கள் இனிமேலும் வணங்க வேணுமான்றது தெரியல. இப்ப எத்தனையோ பேர் வந்து அதே திருப்தி தெரிவிச்சவர்.
ம்.
அவர் சொல்லிச்சுனும் தாங்கள் மாவீரர் நாளுக்கு போவோம், தலைவர்த்த படம் இல்லைன்னா தாங்கள் உடனே எழும்பி வெளியில வந்துருவோம் என்று. அப்ப நான் சொன்னேன்னா அங்க இருக்கிற மற்ற மாவீரர்களை அதை அவமானப்படுத்துற போல போயிடும்.
ம்.
பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வருஷம் செய்யலைன்னு சொன்னா அடுத்த வருஷம் நம்ம நாங்களே செய்வோம் இதுகளை. ஏனென்றா இவைகளை நம்பி நம்பி கொண்டு இருக்கல. அது என்ன இவைகளும் இங்க வந்து ஒரு பணியாளர்கள். இப்ப நாங்க எப்படி வெளிநாட்டுல இருக்கிறோமோ அந்த மாதிரி இப்ப இவைகள் ஒருத்தரும் ஒரு பெரிய ஒரு அதிகாரிகளோ அல்லது ஒரு இதுக்காக படிச்சு வந்தவர்களோ அல்லது இவைகள் நியமிக்கப்பட்டவர்களோ அப்படி இல்லை. இந்த பதவிகளை தாங்கள் தாங்களே பறிச்சு கொண்டாக்கள் இவைகள் எல்லாரும். அப்ப இவைகளுக்கே நாங்க கை கட்டி வாய் பொத்தி பயந்து கொண்டு போகணும். இவ சொல்றதை ஏன் கேட்கணும்?
ம்.
இவையலங்களை அதிகாரம் செய்வதற்கு இவ யார் முதல்?
அப்ப நீங்கள் மாவீரர் தினத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றீர்கள். நீங்கள் அதை கையில் எடுத்து செய்ய வேண்டும். தேசிய தலைவர் அவர்களுக்கு அந்த படங்களை வைக்காமல் புறக்கணித்துக் கொண்டு போனால் அதை எடுத்து செய்ய வேண்டும் என்று நீங்கள் யோசிக்கின்றீர்கள்.
இது மக்களே வந்து சிந்திச்சு செய்யணும். என்னன்னு சொன்னா இப்ப நாட்டுல வந்து சித்தப்பா வந்து ஓகே, இது வந்து யாருக்கும் நடக்கிற பிரச்சனை தானே, எனக்கு என்ன நடந்தது, எனக்கு என்ன போச்சுது, நான் இந்த குடும்பத்தோட பத்திரமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி வீட்டுல இருந்திருக்கலாம் நினைச்சிருந்தா.
ம்.
இல்ல தந்த பஞ்சாதி பிள்ளைகளை வந்து வெளிநாடு அனுப்பி அவையில பாதுகாப்பா வச்சுக்கொண்டு தான் போராடி இருக்கலாம். அதை அவர் செய்யல. அவர் தந்த உயிரை தான் நேசிச்சு அந்த மண்ணுல தான் சிந்தினவர். அப்ப அப்படி இருக்கிற வரைக்கும் இவ என்ன செய்திருக்கணும்? இன்றைக்கு அங்க தலைவருக்கு, அதாவது தலைவர் இந்த படம் இல்லாத இடத்துக்கு நாங்க வரமாட்டோம்னு சொல்லி அத்தனை மக்களும் இவையில ஒரு ஒரு கொடுத்திருக்கணும், அழுத்தம் கொடுத்திருந்துச்சு நம்ம சொன்னா கட்டாயம் இவ தங்களோட வழிக்கு வந்திருப்பேன். அந்த மக்கள் என்ன செய்யணும்? எங்களுக்கு மேடை கிடைக்குதா, பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதா, அறிவிக்கிறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதா, ஓவிய போட்டியில பரிசு வாங்குறோமா என்றதைத்தான் பார்த்து நம்ம கொத்து ரொட்டியை வாங்க முடியுதா எங்களுக்கு, அதை வாங்க, அந்த மாதிரி பார்க்கணுமே ஒழிய இவைகள் வந்து தலைவர் அந்த படம் அங்க இல்லையே, தலைவர் அந்த குடும்பம் அவமானப்படுத்தப்படுது, அந்த ஒரு யோசனை ஒருத்தருக்கு கூட வரையில்லைன்றதுதான் மனசுல வந்து சரியான கவலையா இருக்கு. அப்ப இந்த மக்களுக்காக அவரே நம்ம போராடி இருக்கணும். அவர் எப்போ தூக்கி போட்டு போயிருக்கலாமே.
முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு சிலரால் பல இப்படியான பிரச்சனைகள் எழும்புவது உங்களுக்கும் அது மனவேதனையை தருகிறது. ம்.
மக்கள் வந்து ஏன் கேள்வி, அதாவது இப்ப சாதாரண ஆட்களை எவ்வளவு கேள்விகள் கேட்கணும், எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கணும்.
ம்.
அதிகாரம் அப்படின்ற பொழுது இப்ப அதிகாரத்தை வந்து இப்ப மக்கள் இந்த பணத்திலேயே இவை எல்லாத்தையும் செய்து கொண்டு போயினும் அதுக்கு மக்கள்கிட்ட தான் பணத்தையும் வசூலிக்கணும்.
ம்.
வீட்டுக்கு வந்து கேட்டோடனே பயந்து கொண்டு பணத்தை கொடுத்துட்டு அவ என்ன பிழை செய்தாலும் வாயை மூடி கொண்டிருப்போம்ன்றது வந்து அது சரியா எனக்கு பட இல்லை. அதாவது மக்கள் கேள்விகள் கத்துவாங்கன்னா தான் எப்படியான ஆட்கள் பயப்படுத்துவாங்க வேணும்.
தொடர்ந்தும் இவ்வாறு புறக்கணிக்கப்பட்டால்
அதாவது எங்களுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா 18ஆம் தேதி 2வது வருடம் 18ஆம் தேதி 5ஆம் மாதம் வந்து அடுத்த வருஷம் 2025லயும் இதே நாங்க வந்து சித்தப்பாக்கான குடும்பத்திற்கான வீரவணக்க நிகழ்வை நடத்துவோம். அதே மாதிரி அவர் இந்த படம் வந்து வைக்க போறது இல்லை அப்படின்ற முடிவுல இவ இருக்கிறதால நாங்க அவ இருந்த 5 பேர்த்த படத்தையும் வைப்போம். அதே போல தங்கட குடும்பங்கள்ல உள்ள மாவீரர் இருந்த படத்தையும் மக்கள் வந்து வைப்பினோம் அந்த இடத்துல.
ம்.
அப்ப எங்களுக்கான மாவீரர்னால நாங்களே உருவாக்குவோம். அந்த இடத்துல மாவீரர் நாள் மாவீரர் நாள் மாதிரி நடக்கும். அதுல நாங்க எந்த ஒரு உணவு விற்பனையும் செய்ய மாட்டோம், எந்த ஒரு வசூலும் செய்ய மாட்டோம், எந்த ஒரு இதுவும் செய்ய மாட்டோம். நாங்க வந்து வணங்குறதோட எங்கட கடமை முடிஞ்சது, அவ்வளவுதான். வணங்குறதுக்கான நாள் தானே ஒழிய வியாபாரத்துக்கான நாள் இல்லை.
நன்றி. இவ்வளவு நேரம் நீங்கள் கலந்து கொண்டதுக்கு. மேலதிகமாக நீங்கள் எதுவும் கூற நினைத்தால் கூறிக்கொண்டு நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம்.
அவ்வளவுதான். நன்றி.